ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வர கொடுக்காப்புளி வாங்கிட்டு வந்து சாப்பிட போகிறோம். ரொம்ப நாளாச்சு கொடுக்காப்புளி சாப்பிட்டது. சின்ன வயசில் அதிகமாக சாப்பிட்ருக்கோம். ஸ்கூல் பக்கத்துலேயே விற்கும், வாங்கி சாப்பிடுவோம். அப்போ எல்லாம் பத்து பைசாவுக்கு ஒரு ரூபாய்க்கு தான் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த கொடுக்காப்புளி நூறு கிராமு ஐம்பது ரூபாயாம். கால் கிலோ நூறுரூவா சொன்னாங்களாம். ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ரூபா வாங்கிட்டு வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். கொடுக்காப்புளி ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ எல்லாம் நல்லதுன்னு சொல்கிறனால தான் எல்லாம் விலை ஏற்றுறாங்க போல். எல்லாம் நெட்டை பார்த்து கூகுளை பார்த்து எல்லாத்துலேயும் விலை ஏற்றுறாங்க. நல்லா இருக்கும் அந்த கொடுக்காப்புளியை. இதை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை உரித்து விளையாடுவோம் சின்ன பிள்ளையிலெல்லாம். கொடுக்காப்புளி ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே மரம் இருக்கும். நான் ஃப்ரீயாகவே அவ்வளோ கொடுக்காப்புளி சின்ன பிள்ளையில நான் சாப்பிட்ருக்கேன். யாருக்கெல்லாம் கொடுக்காப்புளி பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. அனைவரும் வாங்கி சாப்பிட்டு பயனடையுங்கள்.